ஈவினிங் ஸ்நாக்ஸ் என்னம்மா பண்ண போகிறீங்க?
இன்றைக்கி என்ன பண்ண பார்க்கலாமா?
ம்.
வாழைக்காய் இருக்குது, பஜ்ஜி பண்ண போகிறேன். அதுக்கு வந்து ஒரு கிண்ணம் கடல மாவு எடுத்துக்கிட்டேன். ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, உப்பு தேவையான அளவு, இது வந்து கொஞ்சம் சமையல் சோடா சொல்லுவோம்ல அது, அப்புறம் வீட்லேயே அரைக்க அரைக்கிற தனி மிளகாத்தூள், அப்புறம் கொஞ்சமாக பெருங்காயத்தூள், கொஞ்சம் நிறையாவே போட்டுக்கோங்க. ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நல்லா அப்படி கையால் பிசைஞ்சுக்கோங்க. இப்போ கடையிலலாம் மாவு வாங்கி போட்டோம்னா அதில் வந்து கலருக்காக நிறைய கெமிக்கல்ஸ் சேர்ப்பாங்க. இது நம்மளே செஞ்சால் இன்னும் சூப்பராக இருக்கும். அதனால தான் நான் வந்து வீட்டிலையே எப்போவுமே கடல மாவு ரெடி பண்ணி வச்சுக்கிறது. கடலப்பருப்பு வாங்கி அரைச்சி வச்சுட்டு இந்த மாதிரி நம்மளே செஞ்சுக்கிறது. இப்போ இந்த பதத்துக்கு ரொம்ப மாவு கட்டியாகவும் இருக்க வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேணாம். இந்த பதத்தில் இருந்தால் போதும். இப்போ எண்ணெய் ஊற்றி அடுப்பில் வச்சுருக்கேன், சூடாகிட்டுருக்கு. பாருங்கள், வாழைக்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன். இப்போ எண்ணெய் சூடாகட்டும், பஜ்ஜி போட்டுடலாம் நம்ம. இது மாதிரி மெலிஸ் மெலிசாக அரிஞ்சு வச்சுருக்கேன் நான். இப்போ வந்து மாவு நல்லா அப்படி போட்டு பெரட்டிட்டு லைட்டாக அப்படி வலிச்சு விட்ருங்க. ரொம்ப மொத்தமாக இருந்தால் வேகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். எண்ணெய் சூடாகிடுச்சு, வேகட்டும். இந்த மாதிரி நீங்கள் வந்து வாழைக்காய், உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், அப்புறம் வாழைப்பழம், நேந்திரம் பழம் இருக்கு பாருங்கள், அந்த நேந்திரம் பழம், அப்புறம் பஜ்ஜி மிளகாய் இதெல்லாம் போட்டு எடுத்திங்கன்னா சூப்பராக இருக்கும். பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள்.